இன்னைக்கு ஐந்தாம் நாள் திருவிழா. கீதா பேசு. அஞ்சாம் நாள் திருவிழா.
இன்னைக்கு ஐந்தாம் திருவிழா.
ஐந்தாவது திருவிழா இல்ல,
அஞ்சாம் திருவிழா.
அஞ்சாம் திருவிழா.
அஞ்சாம் திருவிழா.
ஏய், நான் வீடியோ எடுத்துட்டு இருக்கேன், நீ என்ன கூட வர்ற? ஓ, உங்க ஃபேமிலியவே நாங்கள் போட்டுருவோம்.
வெடி நிறைய.
ம், ஸ்பான்சர் தான் விஜய். 100 சாட்டாவோ? டபுள் டபுள் டபுளாக வெடி.
ஏய், டயரை பாரு.
ஏ, அந்த கார்ல நல்லா மின்னுது பாரு. முடிஞ்சு. 100 ஷாட்.
ஏய், இவர் மண்டா, இவர் தான் கோயிலுக்கே போக மாட்டாரு.
சும்மா இரு. நீ பாட்டுக்கு எடு.
வேலு ஓ, இது வேலுக்குள்ள பயப்பட போது இந்த ரத்தத்துல.
ஓட போது பயந்து.
ஓகே. தீபாக்கா புஷ்வானா.
ம், வரிசையா வைக்க போறாங்க. ஏன் இங்க இருந்து வைக்க போறாங்களே? 1 2 3 4 5.
நாலு புஷ்வானா.
5 இல்ல, 4 தான், 4 தான்.
நாலு. எனக்கு
வீடியோ எல்லாம் அனுப்பு, ஸ்டேட்டஸ் இருக்கும்.
இங்க பாருங்க, இன்று போட்ட கோலம். ஆமா, வெடிச்சிச்சு.
அங்கிட்டு ஒரு வெடி வச்சிருக்காங்க. அஞ்சு வாரம் அவுட்டு அவுட். இனி சாமியை தான் எடுக்க முடியும். நல்லா இருக்கு. என்னுடைய பையன் வரான் பாருங்க எடுத்துக்கிட்டு. எங்கடா அவனை? நான் அப்படியே முன்னாடி. ஏ சுடுவாங்களா? எங்க போற? சாமி எடுக்காம
ரோசா பூ கூட்டிட்டு வர சொல்லல, சாமி இறக்கணும்னு உங்ககிட்ட சொல்லல.
மாலை தான் வாங்கிட்டு வர சொன்னேன். வாங்கிட்டு வரல.
ரோசா முத்துக்குமார்கிட்ட சொன்னேன்.
இருல, என்னை ஆட்டாதல. மண்டையில ரெண்டு குடுல நான் அடிக்கிறேன்.
போக போக.
சாரம் மேல
சைக்கிள் எங்க வச்சிருக்க? கூட்டிட்டு போ அவனையும். போயிட்டு பத்திரமா வாங்க.